ஹலோ வணக்கம் கைஸ், விஜய் நடிக்கிற கோட் படம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அந்த படத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக மோத போகுது. பெரிய ஆக்டர்னு சொல்ல முடியாது, சின்ன ஆக்டர்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருக்க ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட மோத போகிறாரு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் ஜெயிப்பார், அதில் எந்த மாற்றமே இல்லை. அண்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மோத போகிற ரெண்டு பெரிய நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா விளங்கிட்டாங்க. அதாவது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்யாவும் அஜித்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா விலகிட்டாங்க. கங்குவா படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாமதப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடாமுயற்சி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடால ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நின்று போச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு, இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிச்ச கட்ட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை. அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஸோ சிவகார்த்தி நடிக்கிற அமரன் படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா மோத போகுது. ஸோ யார் ஜெயிப்பான்னு உங்களுக்கே தெரியும், விஜய் தான் ஜெயிப்பாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா அமரன், அந்த சிவகார்த்தி நடிக்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா மோத போகுது. அந்த அமரன் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமல் வச்சிருக்க நிறுவனம் ராஜகமல் நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தயாரிக்குது. அண்ட் கோட் படத்தோட அப்டேட் வேறு எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தொட்டு பார்த்துக்கோங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இவ்வளோ தான் அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி அப்டேட்ஸ் பற்றி உங்கள் சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டன் நாளில் போட்டுருங்க. அப்போ தான் அடுத்து போட போகிற முக்கியமான கரண்ட்ஸ் எல்லாம் உங்க மொபைலுக்கு ஒன்றே ஒன்று வரும். ஸோ நாளைக்கு நல்ல ஒரு அப்டேட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பை பை, சி you. நான் உங்கள் கார்த்தி.